வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்திலும் இருந்து வந்த யூதர்கள் அனைவரும் எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். ஆறாவது வசனம், அந்த சத்தம் உண்டான போது, எந்த சத்தம் உண்டான போது? நூற்றி இருபது பேர் கூடியிருந்த போது அந்த இடம் வல்லமையினால் நிரப்பப்பட்டதே. பலத்த காற்று அடிக்கிறது போல, முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியா ஒரு சத்தம் உண்டானதே. அந்த சத்தத்தை நூற்றி இருபது பேர் மட்டும் இல்ல, எருசலேமில் வாசம் பண்ணின அத்தனை பேரும் கேட்டார்கள். அத்தனை பேரும் கேட்டார்கள். அல்லேலூயா. அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவர் அவர்கள் கேட்டபடியினாலே கலக்கமடைந்தார்கள். இது என்னடா, நாம் பேசுற பாஷையை இவங்க பேசுறாங்க, அவங்களுக்கு தெரியாத பாஷையை பேசுறாங்க. இதெல்லாம் கர்த்தர் அன்னைக்கு ஏன் செஞ்சாருன்னா, கர்த்தருடைய ஆவியானவர் வருகிற அடையாளத்தை அங்கிருந்த யூத மக்கள் கண்டுகொள்ளும்படியாக. ஆமென், ஹல்லேலூயா. கலக்கம் அடைந்தார்கள். ஏழாவது வசனம், எல்லாரும் பிரமித்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? இவர்களுக்கு இந்த லாங்குவேஜ் தெரியாதே, நாம பேசுற இந்த லாங்குவேஜ் தெரியாதே, இவர்கள் கல்லாதவர்கள் அல்லவா, கலிலேயர்கள் அல்லவா, இவங்க ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, இவர்கள் எருசலேமை சார்ந்தவர்களும் அல்லவே, கலிலேயர்கள் அல்லவா என்று கண்டு கொள்ளுகிறார்கள். அப்படி இருக்க நம்மில் அவர் அவர்களுடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி? ஒன்பதாவது வசனம் பாருங்க. பார்த்தரும் மேதரும் எலாமீத்தரும் மெசொப்பொத்தேமியா, யூதேயா, கப் கப்பத்தோக்கியா, பொந்து, ஆசியா, பிரிகியா, எவ்வளவு இடம் பாருங்க, பாம்பிலியா, எகிப்து என்னும் தேசத்தார்களும் சிரேனே பட்டணத்தை சுற்றி இருக்கிற லீபியாவின் திசைகளிலே குடியிருக்கிறவர்களும் இங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியரும் யூதரும் யூத மார்க்கத்தில் அமைந்தவர்களும் போய்கிட்டே இருக்கு, கிரேத்தரும் அரபியருமாகிய நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்கிறார்கள். ஹல்லேலூயா.
எத்தனை இடத்திலிருந்து வந்தாங்க, எல்லாரும் பார்க்கறாங்க, எங்க பாஷையில பேசுறாங்க, எங்க பாஷையில பேசுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க, பிரமிக்கிறாங்க. சிலர் திகில் அடைகிறாங்க, சிலர் பயப்படுறாங்க. இது என்ன ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு. பன்னிரெண்டாவது வசனம், எல்லாரும் பிரமித்து சந்தேகப்பட்டு. பிரமித்து என்ன வந்துருச்சு இப்போ? ஆ, இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆவியானவரை பத்தி சந்தேகம் இயல்புதான். நல்லா கவனிங்க, நம்ம தெய்வத்தை குறித்து சரிவர அறிந்து கொள்ள மனுஷனுடைய இந்த சின்ன மூளை பத்தாது. வானம் கொள்ளாதவர், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபீடம் என்று சொன்ன தகப்பன் அவர் பெரியவர். அவரை அறிந்து கொள்றதுக்கு நீ பெரிய விஞ்ஞானியா இருக்கலாம், அறிவாளியா இருக்கலாம், கர்த்தருடைய ஆவியானுடைய துணை இல்லைன்னா உங்களால புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா பைபிள் சொல்லுது, வேத வாக்கியங்கள் எல்லாம் கர்த்தருடைய ஆவியினால் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஆவியின் நிறைவு ஒரு மனுஷனுக்குள்ள இல்லைன்னா உனக்கு சந்தேகம் தான் வரும். இயேசுடைய பிறப்பை குறித்து சந்தேகம் வரும், அவருடைய வாழ்க்கை குறித்த சந்தேகம் வரும், அவருடைய மரணத்தை குறித்து சந்தேகம் வரும், உயிர்ப்பை குறித்து சந்தேகம் வரும், அவர் திரும்ப வருவதை குறித்த சந்தேகம் வரும். ஆவியினால் ஒரு மனுஷன் நிரப்பப்பட்டாதான் கர்த்தரை விசுவாசிக்க முடியும். இயேசுவிடத்துல ஒரு மனிதன் வந்து கேட்கிறான், எப்படி இங்க மறுபடியும் பிறக்கணும்னு சொல்றீங்களே, இது எப்படி சாத்தியமாகும்? நான் ஏற்கனவே பிறந்துட்டேன், ஏற்கனவே என் தாய் தகப்பனுக்காக பிறந்துட்டேன், திரும்ப இவ்வளவு பெருசா இருக்கிறேன், திரும்ப என் தாயுடைய வயிற்றுக்குள்ள போக முடியுமா? இப்படிதான் அறிவாளிகள் கேள்வி கேட்பாங்க. நம்ம எப்படி பானகையின் கிறிஸ்டியனா மாறுறது? கவனிங்க, ஆண்டவர் சொன்னார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால். ஆவிக்குரிய பிறப்பு ரொம்ப முக்கியம். இந்த பூமியில ஒரு மனுஷன் ஒரு முறை பிறந்தால் அவனுக்கு ரெண்டு மரணம். ஒரு மனுஷன் ரெண்டு முறை பிறந்தால் அவனுக்கு ஒரு மரணம் தான். நல்லா கவனிங்க, ஒரு முறை தாயின் வயிற்றில் பிறப்பது, அந்த பிள குழந்தை வளர்ந்து இளவயது வரும்போது இயேசுவை அறிந்து பாவத்தை வெறுத்து பாவத்தை அறிக்கையிட்டு தேவனுடைய பிள்ளையாக மாறும்போது அவன் இரண்டாவது முறை பிறக்கிறான், ஆவியினால பிறப்பிக்கப்படுகிறான். அந்த மனுஷனுக்கு சரீரத்தில் ஒரு மரணம் மட்டும்தான். ஆனா ஒரு முறை பிறந்து மறுமுறை பிறக்க தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்காத ஒரு மனுஷனுக்கு சரீரத்திலும் மரணம், கடைசியில் அவனுடைய ஆத்துமாவிலும் ஒரு மரணம் வந்துவிடும். நித்திய நரகத்திற்குள்ளாக அவன் தள்ளப்படுவான். இருக்கிறவங்க எல்லாம் சந்தேகப்படுறாங்க, இது என்னது, ஒன்னும் புரியல. மற்றவர்கள் சொல்றாங்க, இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரிகாசம் பண்ணுவாங்க. ஒரு பெரிய குழப்பமே வந்துருச்சு. அவரவர் அவங்களுக்கு விரும்பினபடியெல்லாம் சொல்றாங்க. கொஞ்சம் பேர் சொல்றாங்க நல்லா மதுபானம் அருந்திட்டு பேசுறாங்க, கொஞ்சம் பேருக்கு ஒன்னும் புரியல, கொஞ்சம் பேர் திகைத்து நிற்கிறாங்க.
இப்பதான் பேதுருடைய பிரசங்கம் ஆரம்பிக்குது. ஹல்லேலூயா. கலக்கமடைந்து திகிலடைந்து சந்தேகத்துல ஆச்சரியப்பட்டு நிற்கிற எல்லா ஜனங்களுக்கு முன்பாக இந்த நூற்றி இருபது பேரோட சேர்ந்து எழுந்து நின்று பேதுரு பேச ஆரம்பிக்கிறார். கவனிங்க, கல்லாத பேதுரு, சாதாரணமான ஒரு மீனவனாக இருந்த பேதுரு, இயேசு சிலுவையிலே அறைய தன்னை ஒப்பு கொடுக்கும் போது மறுதலித்த பேதுரு, இயேசு உயிர்த்தெழுந்த நாளில் ஓடி போய் இயேசுடைய கல்லறையை பார்த்து திரும்பவும் வீட்டுக்குள்ள போய் பயந்து கொண்டிருந்த பேதுரு, இனி வாழ்வு இல்ல, திரும்பவும் நான் வலை எடுக்கணும், மீனை பிடிக்க தான் போனோம், இன்னும் போட்ல தான் என் வேலைன்னு சொல்லி திரும்ப வேலைக்கு, அவன் விட்டு வந்த வேலைக்கு ஆயத்தமான ரொம்ப என்ன சொல்றது பயந்து கொண்டிருந்த பேதுரு இப்ப ஆவியின் நிறைவோட எழுந்து எல்லாருக்கும் முன்னால நின்று பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை அங்கு நிறைவேறுது. கர்த்தருடைய ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். ஆவியில பலன் அடைவீர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை பேச பலன் அடைவீர்கள். கர்த்தருடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள பலன் அடைவீர்கள். அவன் சொல்றான் உரத்த சத்தமா, யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ளுவீர்களாக, என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். நான் பேசுறத கொஞ்சம் கவனிங்க. ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு விருப்பமான ஏதோ ஒண்ணு பேசிட்டு போயிடாதீங்க. ஆச்சரியப்பட்டு நிக்கிறீங்களே, சிலர் சந்தேகப்படுறீங்களே, நான் சொல்றத கொஞ்சம் கவனிங்க. அதிகாரம் உள்ள வார்த்தைகள். யோசிச்சு பாருங்க, இவரை விட படிச்ச எத்தனை பேர் அங்க இருந்திருப்பாங்க, எத்தனை பணம் படைச்சவங்க இருந்திருப்பாங்க. ஆனா யாரும் பேதுருவை எதிர்த்து பேச துணியவில்லை. காரணம் என்னன்னா, பெந்தேகோஸ்தே நாளில் நடந்த சம்பவம் அப்படி. இதுவரை அவர்கள் கேட்டிராத சத்தம், இதுவரை பார்த்திராத சம்பவம். கல்லாதவர்கள் தங்கள் தங்கள் பாஷையில பேசுறத பார்த்து பிரமித்து நிக்கிறாங்க. இப்ப பேதுரு பேச இடம் கொடுத்துதானே ஆகணும். பேதுரு சொல்றாரு, கேளுங்க, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்க. நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல. பொழுது விடிந்து மூன்றாம் மணி வேளையாயிருக்கிறதே என்றார். அப்படி சொல்லிட்டு எதனால இது நடந்தது என்று யோவேல் தீர்க்கதரிசினால வாக்களிக்கப்பட்டது, இயேசு கிறிஸ்துவினால எங்களுக்கு இன்னும் தீர்மானமாய் சொல்லப்பட்டது, இந்த நாட்களில் நிறைவேறுகிறது. கடைசி காலத்தில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அது எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சா அவருடைய மரணத்தையும் அவருடைய உயிர்ப்பையும் அவர் மறுபடி வருவார் என்பதை யார் யார் நம்புறாங்களோ அத்தனை பேரையும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்ப முடியும்.
கவனிக்கிறீங்களா? இயேசு மரணம் அடைந்த உடனே பரிசுத்த ஆவியானவர் எல்லாருக்கும் கொடுக்கப்படல. நல்லா வேத வசனங்களை கவனமா கவனிக்கணும். தாழ்மையா கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த மூல உபதேசத்துல நீங்க சறுக்கவே கூடாது. இயேசு உயிர்த்தெழுந்த போது, உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவர் அனுப்பின தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியினால மாம்சமான யாவரையும் கர்த்தர் நிரப்பினார். அவர் சொல்றார், அது நிறைவேறுது, அது நிறைவேறுது. கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். இந்த வார்த்தைகள் இப்பொழுது நீங்கள் காண்கிறபடியே நிறைவேறி இருக்கிறது. ஏன்னா இந்த வசனத்தை சொல்லும் போது யூதர்களுக்கு நல்லா தெரியும். பழைய ஏற்பாட்டை கரைச்சு குடிச்சவங்க அவங்க யோசிக்கிறாங்க. இதை ஒரு புறஜாதி கிட்ட பேசினா அவனுக்கு தெரியாது. ஆனா கூடி நிக்கிற எல்லாரும் யூதர்கள். பேதுரு பிரசங்கம் பண்ணது புறஜாதிக்கு இல்ல, யூதர்களுக்கு. கிறிஸ்துவை சிலுவையிலே அடித்து கொலை செய்தவர்களுக்கு. குருத்தோலை ஞாயிறு அன்று தாவீதின் குமாரனே என்று பாடினவர்களுக்கு, இயேசுடைய அற்புதத்தை பார்த்தவர்களுக்கு, இவனை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று திரும்ப திரும்ப கர்த்தரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தவர்களுக்கு, இப்ப எல்லாம் அப்படி பார்க்கிறான். யோவேல் தீர்க்கதரிசினால உரைக்கப்பட்டது இப்ப நிறைவேறுது, இப்ப நிறைவேறுது சொல்லிட்டு இருபத்தி ஒன்னாவது வசனம் சொல்றாரு, அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைத்திருக்கிறார். திரும்பவும் அவர் பிரசங்கத்தை தொடங்குறார். இருபத்தி ரெண்டாவது வசனத்தின், இஸ்ரவேலரே நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். இது உங்களுக்கு தெரியாததல்ல. இயேசு முப்பத்தெட்டு வருஷம் படுக்கையில கிடந்தவன அதை எழும்பி நடக்க பண்ணினார், அது உங்களுக்கு தெரியும். பிறவி குருடனுக்கு பார்வையை கொடுத்தார், அது உங்களுக்கு தெரியும். செவிடர்களுக்கு கேட்கிற திறனை கொடுத்தார், தெரியும். திமிர்வாதக்காரன் நடக்க வச்சார். தேவன் நசரேயனாகிய இயேசுவை கொண்டு நாம் வாழுகிற இந்த பகுதிகளில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார், அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். எவ்வளவு காரியங்களால் இயேசு தன்னை மேசியாவாக வெளிப்படுத்தினார், தேவனுடைய குமாரன் என்று வெளிப்படுத்தினார். இருபத்தி மூணாவது வசனம், அப்படி இருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியேயும் அவருடைய முன்னறிவிப்பின்படியேயும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து, யார்கிட்ட பேசுறாருன்னா யூதர்களிடத்துல பேசுறார், நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்தீர்கள். இந்த தைரியத்தை பாருங்களேன். பேதுருக்கு எங்க இருந்து வந்துருச்சு? பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல். பேதுரு ஏன் இதை பேசுறார்? இயேசுவை பத்தி ஏன் பேசுறாருன்னா, இயேசு சொன்னார், அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர். கரெக்டா ஒரு சுவிசேஷத்தை ஒரு மனுஷனுக்கு நீங்க பேசணும்னா பரிசுத்த ஆவியானுடைய நிரப்புதல் இருக்கணும். இல்லைன்னா பேச முடியாதுங்க, சொல்ல முடியாது. பேதுரு இவ்வளவு டீட்டெயில் அழகா இந்த பிரசங்கத்தை பண்ண காரணம் பரிசுத்த ஆவியானவருடைய நிரப்புதல். அவர் சகல சத்தியத்திற்குள்ளாக நம்மை நடத்துவார். இவ்வளவு பெரிய அற்புதம் யூதேயாவில நடந்தது, கலிலேயாவில நடந்தது, எருசலேமில் நடந்தது. அவரை புறக்கணிச்சு நீங்க அவரை பிடிச்சு அக்கிரமக்காருடைய கையில கொடுத்து ஆணி அடித்து சிலுவையில நீங்கள் கொலை செய்தீர்கள். இருபத்தி நாலாவது வசனம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட கூடாதிருந்தது. இப்போ முதல்ல இயேசுடைய இயேசுடைய வாழ்க்கையை பத்தி சொல்றாரு, அதுக்கப்புறம் அவருடைய மரணத்தை பத்தி சொல்றாரு. இதுதான் சுவிசேஷம். நல்லா கவனிங்க. ஒரு ஆள்கிட்ட நீங்க சுவிசேஷம் சொல்ல போனீங்கன்னா இயேசு இந்த பூமியில பிறந்ததை சொல்லணும், எப்படி பிறந்தாருன்னு சொல்லணும். ஒரு பாவமும் அறியாதவர், கன்னியின் வயிற்றில் பிறந்தவர். இயேசுடைய பிறப்பிலேயே பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடு இருக்கிறது. மரியாளிடத்திலே தேவ தேவனுடைய தூதன் என்ன சொல்வார்? பரிசுத்த ஆவி உன்னிடத்தில் வரும், அதனால நீ பலன், உன்னதத்திலிருந்து வருகிற பலனினால் நீ பலன் அடைந்து உன்னிடத்தில் பிறக்கிறது பரிசுத்தம் உள்ளது. அப்ப சரியா சுவிசேஷத்தை சொல்ல ஆவியானவர் தான் நம்மளை கைட் பண்ணுவார். பேதுரு அவருடைய வாழ்க்கையை சொல்லுகிறார். இயேசு ஊழியம் செய்த அந்த அற்புதங்கள் அடையாளங்களை சொல்றார். அவரை எப்படி கொலை செய்தார்கள் அதை சொல்றாரு. திரும்ப தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். அது ரொம்ப முக்கியம்.
உயிரோடு எழுப்புனதை சொல்றார். அவரை குறித்து தாவீது திரும்ப தாவீது சொன்ன காரியத்தை பேசுறார். ஏன்னா இதெல்லாம் யூதர்களுக்கு தெரியும். தாவீது அவங்க நம்புறாங்க. ஏன்னா தாவீதின் குமாரன் தான் மேசியா என்று அவர்கள் நம்புகிறார்கள். தாவீது சொன்ன காரியத்தை கோட் பண்றார் பேதுரு. பாருங்க, ஒரு பிரசங்கம் இப்படிதான் இருக்கணும் பாருங்க. சும்மா வாய்க்கு வந்த போல அடிச்சு விடக்கூடாது. கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனுஷன் மூலமா பேசுறாருன்னா சும்மா பேச மாட்டார், ஆதாரத்தோடு பேசுவார். பேதுரு பாருங்க, மொட்டையா சொல்லல. ஃபர்ஸ்ட்ல யோவேல் சொன்ன வாக்கு தத்தத்தை கோட் பண்றாரு. திரும்ப தாவீது சொன்ன தீர்க்க தரிசனத்தை கோட் பண்றாரு பிரசங்கத்துல. ஏன்னா யூதர்களுக்கு அப்பதான் புரியும், யூதர்களுக்கு அப்பதான் விளங்கும். ஏன்னா யூதர்கள் யோவேல் சொன்ன வாக்கு தத்தத்தை நம்புறாங்க, தாவீது சொன்ன நம் வாக்கு தீர்க்க தரிசனத்தை நிச்சயமா நம்புறாங்க. அதை கோட் பண்ணி இவர் பிரசங்கம் பண்றாரு. முப்பத்தி ஒன்னாவது வசனம், அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமாம் பாதாளத்திலே விடப்படுவது இல்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பது இல்லை என்றும் முன் அறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். பாருங்க, தாவீது இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலை பத்தி பேசியிருக்கிறார். அத பேதுரு ஆவியானவருடைய துணையோட எடுத்து காண்பிக்கிறார். ஹல்லேலூயா. யூதர்கள் பார்க்கிறாங்க, என்னடா யோவேலினால் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம், தாவீது சொன்ன தீர்க்க தரிசனம், இதுக்கெல்லாம் இதுதான் பொருளா? ஆச்சரியமா நிக்கிறாங்க. சொல்லிட்டு மார்த்தட்டி சொல்றாரு, இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் இந்த நூற்றி இருபது பேரும் சாட்சிகள். நான் சொல்றது கட்டுக்கதை இல்ல, நான் பார்த்தேன், நான் அவரை தொட்டு பார்த்தேன், அவர் என் கூட பேசினார், அவர் வந்து சாப் உயிர் தெழுந்த பிறகு எங்க முன்னால சாப்பிட்டதை நாங்க பார்த்தோம், அவருக்கு கால் இருந்ததை பார்த்தோம், அவருக்கு சரீரம் இருந்ததை பார்த்தோம், அவருக்கு எலும்பு இருந்ததை பார்த்தோம், தொட்டு பார்த்தோம். நாங்க அதுக்கு விட்னஸா இருக்கிறோம், நாங்க கண்ணார பார்த்தோம். மொட்டையா சொல்லல, எல்லா வேத வாக்கியங்களோட சொல்றாரு. ஹல்லேலூயா. முப்பத்தி மூணாவது வசனம், அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமா இதை பொழிந்தருளினார். இது இன்னைக்கு உள்ள தீர்மானம் அல்ல, உலக தோற்றத்துக்கு முன்னே தேவனால் உருவாக்கப்பட்ட தீர்மானம். இந்த பெந்தேகோஸ்தே நாளில ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டும் என்று.
ஆமென். திரும்ப தாவீதை பத்தி திரும்ப பேசுறாரு. தாவீது முப்பத்தி நாலாவது வசனம், தாவீது பரலோகத்திற்கு எழுந்து போகவில்லையே, நான் உம்முடைய சத்துருக்களை உமது பாதப்படியாக்கி போடும் வரையிலும் நீர் என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் என் ஆண்டவனுடைய சொன்னார் என்று தானே அவன் சொல்லி இருக்கிறான். ஆகையால் திரும்ப மெசேஜை கன்க்ளூட் பண்றார் பாருங்க, கோர்த்து சொல்றாரு. ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவாரும் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவீர்கள். திரும்பவும் ஸ்ட்ராங்கா சொல்றாரு, உயிரோடு எழுந்த இந்த இயேசுவை கிறிஸ்துவாக்கினார் தேவன். இஸ்ரவேல் குடும்பத்தாரே, நீங்கள் எல்லாரும் இதை தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா தாவீது இதை பேசும்போது தாவீது பரலோகத்துக்கு போகல, பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படல. முதற் பலனாகிய முதலாவது இந்த பூமியிலிருந்து பரலோகத்திற்குள்ளாக நுழைந்தவர் யாருன்னா நாம் ஆராதிக்கிற இயேசு மாத்திரமே. இதை என் கண்ணு முன்னால பார்த்தோங்க. நாங்க நூற்றி நாங்க இவ்வளவு பேரை பார்த்துட்டு இருக்கும் போது அவர் அந்த ஒலிவ மலையிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டதை எங்க கண்ணு முன்னால பார்த்தோம், கண்ணால பார்த்தோம், கண்ணால பார்த்தோம். ஹல்லேலூயா. அதனால நீங்க நிச்சயமா அறிந்து கொள்ளுங்க, இயேசுதான் முதற் பலன், அவர்தான் உயிர்த்தெழுந்தார், தேவன் அவரை கிறிஸ்துவை கிறிஸ்துவாக்கினார் என்று அறிந்து கொள்ளுங்கள். இதை கேட்ட போது முப்பத்தி ஏழாவது வசனத்துல இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய ஆவியானவருடைய துணையோடு கொடுக்கிற மெசேஜுக்கு பவரை பார்த்தீங்களா? வல்லமையை பார்த்தீங்களா? இருதயத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் பேசுறார். இந்த பகல் வேளையில ஒவ்வொரு ஆராதனைகளில கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேசுறார்ல, இதுவே ஒரு சாட்சி, இயேசு ஜீவிக்கிறார். ஆமென். ஏதோ ஒரு சத்தியம் பேசப்படும் போது உணர்வடைந்து குத்தப்பட்டவர்களாய் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கிறோம் இல்ல, இதுவே ஒரு சாட்சி, நாம் ஆராதிக்கிற இயேசு ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா. எருசலேமில் ஒரு பெரிய மாற்றம் வருகிறது. நீங்க அடுத்தடுத்த வசனங்களை நீங்க வாசி பார்க்கும்போது இதை கேட்ட உடனே என்ன சொல்றாரு பேதுரு? என்ன சொல்றாருன்னா, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்ன எடுங்க, ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். எங்களுக்கு மட்டும் இல்ல, நீ இப்ப சத்திய வசனத்தை கேட்டுட்ட, கீழ்ப்படிய மனசா இருந்தா உடனே ஞானஸ்நானம் எடு. நீ ரட்சிக்கப்பட்டது உண்மைன்னா, இந்த வார்த்தை உன் மனசுல பேசிச்சது உண்மைன்னா, காலம் தாழ்த்தாத, ஞானஸ்நானம் எடு. பைபிள் சொல்லுது மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாங்க. சாதாரணமான கிரௌட் இல்லைங்க, மூவாயிரம் பேர். நான் நேற்றுக்கு இதை யோசிச்சு பார்த்தேன். மூவாயிரம் பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க எவ்வளவு பெரிய தொட்டியா, பெரிய எங்க அங்க யோர்தான் ஆத்துக்கே கொண்டு போயிட்டாங்களா, இல்லை கடலுக்கு போனாங்களா, எங்க போய் எப்படி நடந்திருக்கு அந்த ஞானஸ்நான ஆராதனை? ஆவியானுடைய நடத்துதல். சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்க இருதயத்துல கர்த்தர் பேசுவார்னா இப்பவே மனம் திரும்புங்க. ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்காதவங்க ஞானஸ்நானத்தை எடுங்க. ஏன் இன்னும் தாமதம்? நீ அப்போஸ்தலர் நடவடிக்கை முழுசா வாசி பாருங்க. எந்த ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டானோ உடனே கர்த்தர் நடத்துகிற அடுத்த உடனே நடக்கிற ஒரு காரியம் என்னன்னா ஞானஸ்நானம். ஞானஸ்நானம், பேப்டிசம், பேப்டிசோ என்கிற வார்த்தை, அதுக்கு அர்த்தமே என்னன்னா மூழ்குதல் தான். மூழ்குதல். இயேசு எடுத்த ஞானஸ்நானம், பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்பட்டார்கள். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டே இருந்தார். அப்போ பெந்தேகோஸ்தே நாளுங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு சபைக்குரிய அனுபவம் கிடையாது. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உண்டாக்கப்படுகிற அனுபவம், இருக்க வேண்டிய அனுபவம். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியினால அவர் கொடுக்கிற வரங்களினால் ஊழியம் செய்ய, சபை பக்தி விருத்தி அடைய ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய ஈவு தான் பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? இது எருசலேமோடு முடியல. அந்த யூதேயா தேசம் முழுவதிலும் இந்த வசனத்தை கேட்டவங்க எல்லாம், கீழ்ப்படிந்தவங்க, ஞானஸ்நானம் பெற்றவங்க எல்லாம் போறாங்க. போய் இதே சுவிசேஷத்தை திரும்ப திரும்ப சொல்றாங்க. சீஷருடைய தொகை மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரமா மாறுது. ஒரு வேத பகுதி சொல்லுது, போக போக சீஷருடைய தொகை எண்ண முடியாம இருந்துருச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. அப்போஸ்தலர் ஆறு ஏழு சொல்லுங்க, தேவ வசனம் விருத்தி அடைந்து சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசித்து கீழ்ப்படிந்தார்கள்.
ரட்சிப்ப ரட்சிக்கப்பட்டார்கள். இந்த ஞானஸ்நான உடன்படிக்கைக்கு கீழ்ப்படிந்தார்கள். காலம் இனியும் செல்லாது. தேவ பிள்ளையே, திரும்ப திரும்ப இந்த சத்தம் உன் காதுல கேட்டுட்டே இருக்கலாம். இனி ஏன் காலம் கடத்தணும்? ஏன் கால தாமதம்? கீழ்ப்படிங்க, ஆவியானுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, என்னையாளும் பரிசுத்தரே, நன்றி ஐயா. கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். அன்பின் ஆவி
ஆவியானவரே,
விலையேற ஓ என்னையாளும் பரிசுத்தரே, நன்றி ஐயா.
பெற்றவரே,
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே, ஒரு மகிமையின் ஓ ஜீசஸ் ஆவியானவரே, ஒரு மகிமையின் அப்பா என் ஜனத்தை கரங்களை உயர்த்தி, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம், விலகாத ஓ முன்
இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் உலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ.
ஆவியானவரே, அன்பின் ஆவியா, ஓ ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பின் ஆவியா,
ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே,
வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. இந்த பகல் வேளை எத்தனை பேர் ஆவியானுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படி உங்களை ஒப்பு கொடுக்குறீங்க? உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு நேராக வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். கரங்களை உயர்த்தி வாய்களை திறந்து எல்லாரும் துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த ஆவியின் நடத்துதல், ஆவியானவரால் நான் நடத்தப்படணும். ஆண்டவர் என்னை அனுப்பும், வெளியே போய் பேதுருவை போல ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நான் சொல்ல என்னை அபிஷேகம் பண்ணுங்க. கேளுங்க பார்க்கலாம். ஓ, உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துங்க, உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துங்க. ஆண்டவர் எனக்காய் நீர் வைத்திருக்கிற வரத்தை நான் கண்டுகொள்ளணும். அந்த ஆவியின் வரத்தை நான் புரிந்து கொள்ளணும். எனக்கு உதவி செய்யுங்க. வசனங்கள் மூலமா என்னோடு பேசுங்க ஆண்டவரே. Thank you Jesus. நல்ல தகப்பனே, உம்முடைய வாக்கு தத்தம் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆவியானவர் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் நாங்கள் பெற்ற இந்த ஆவியானவர் சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது நாங்கள் பெற்ற இந்த முத்திரிக்கப்பட்ட ஆவியானவர் எங்களை நடத்தட்டும் ஆண்டவரே. விட்டு கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த வாரம் முழுவதும் உம்முடைய கரம் கூட இருக்கட்டும், வழி நடத்தட்டும். எல்லா மகிமையும் கனத்தையும் உமக்கு தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.